மோத்தங்க. மக்களே வணக்கம். மத்தியானம் பிரியாணி செஞ்சோம். அது இப்போ சாப்பாடே வேண்டான்னாரு. இப்போ காலையில் இருந்தால் வே வேஸ்ட் ஆயிடும். ஒன்றரை டம்ளர் தான் போட்டேன். வேண்டாம் சாப்பாடே இப்போ வேண்டான்னாரு. கொஞ்சம் சாப் தூங்கிட்டாரு. வாங்க சாப்பிட்லாம். அலுப்பு தான். லைனுக்கு போயிட்டு வந்தார். ரெண்டு தடவை பழசு கொண்டுட்டு போனார் கடைக்கு. சலுப்பு தூக்கம் வந்துருச்சு. சாப்பிட்லாம் மக்களே. பாய். தயிர் பச்சடி இருக்குது, இருமாம்மா போடுறேன். இந்நேரத்துக்கு சாப்பிடக்கூடாது தயிர் ஊற்றி. தயிர் ஒரு நாள் வெங்காயம் போட்டு காலையில் வேஸ்ட் ஆயிடும். பெற போடுறேன். இப்போ இப்போ தான் பெற போட்டேன். சரி தயிர் ரெண்டு மூணு நாளாக போட்டுக்கல இல்லை, அதனால் சரி ரெண்டு நாளாக தயிரே போடல. இப்போ கடையில் வாங்கினாலும் நல்லா இருக்கிறதில்ல, நாம் பெற போட்ட மாதிரி இருக்கிறதில்ல. பாய் மக்களே.